வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கேஷுவல் குர்தா, அதாவது ஷார்ட் குர்தா, ஜிப்பா மாதிரி இருக்கும், ஷர்ட் மாதிரியே போட்டிருப்பாங்க. அது இப்போ ட்ரெண்டிங்காக நிறையா யங்ஸ்டர் ஃபுல்லாக கேட்குறாங்க. அதனுடைய கட்டிங்கில் வந்து எல்லாருமே சட்டு மாதிரி தானே இருக்குன்ட்டு சட்டு மாதிரியே வந்து அந்த கட்டிங் எல்லோரும் பண்ணுறாங்க. அப்போ அதில் மெயினாக கவனித்து வெட்ட வேண்டிய விஷயங்கள் என்ன, அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்த்து கட் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரியான நுட்பங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆண்கள் உடைக்கான அத்தனை நுட்பங்களையும் வந்து நம்முடைய நான்கு நாள் வகுப்பில் வந்து நம்ம வந்து மிக சிறப்பான முறையில் வந்து கற்றுக் கொடுக்குறோம். இந்த மாதிரியான வாய்ப்புகளை வந்து எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே நம்ம வேலை பார்த்துட்ருக்குறோம், கஸ்டமருக்கு தச்சு கொடுக்குறோம், சரியாக இருக்குன்ட்டு போகிறாங்க அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. ஆனால் வருங்காலங்களை எதிர்கொள்வதற்கு நாம் எந்த அளவுக்கு சிறப்பாக வேலை செய்ய முடிந்தால் நாம் வந்து நம்முடைய நிலையை தக்க வைக்கிறதுக்கே இன்றைக்கி வந்து நம்ம நிறைய சிரமப்பட வேண்டியிருக்கு. எல்லோரும் இந்த தீபாவளியில் வந்து உள்ள நிலைமைகளை வந்து சந்திச்சிருப்பீங்க. அப்போ இதிலெல்லாம் இருந்து நாம் எப்படி வந்து இந்த நிலையை வந்து நம்ம தக்க வைக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல்ல நாம் வந்து செய்யக்கூடிய தொழிலை வந்து சிறப்பாக செய்யக்கூடிய ஆற்றல் நமக்கு வந்து முதல்ல இருக்கணும். ஸோ அதை தரமாக கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த தொழில் மூலமாக அடுத்து நாம் இதை சார்ந்து என்னவெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த தொழிலை நம்ம செய்யலாம், இந்த தொழிலை எப்படி பார்த்தால் நம்ம வந்து இதில் முன்னேற முடியும், இந்த தையல் தொழிலுங்கிற நம்ம ஒரு தொழிலாளி தொழிலாளியாகவே வந்து இருந்து வந்து நம்முடைய வாழ்க்கையை வந்து முழுவதுமாக கழிச்சிடுறோம். ஸோ அப்போ அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி போக போகிறோம், அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அதை சார்ந்த அத்தனை விஷயங்களையும் வந்து எங்களுடைய அனுபவங்களை எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நாம் வந்து நம்முடைய வகுப்புகளை வந்து சொல்கிறோம். இப்போ இந்த டிஸ்பிளேக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா நிறையா ஷர்ட்ஸ் இருக்கும். இதில் எதுவுமே நமக்கு வேலை இல்லை. இதனுடைய வரவுகளால் தான் வந்து நம்ம தொழில் இன்றைக்கி வந்து நிறைய நலிவடைந்ததாக வந்து நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து வரும் வீடியோவில் வந்து நான் நிறைய விளக்கங்கள்லாம் சொல்கிறேன். ஆனால் இதை எதிர்கொள்வதற்கான ஆற்றல் முதல்ல நம்மக்கிட்ட வந்து இதை விட சிறப்பாக செய்யக்கூடிய யுக்திகள், அதனுடைய திறமைகள் எல்லாம் நமக்கு இருக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறமா அதை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன என்பது அப்படிங்கிறதெல்லாம் வந்து விரிவாக வந்து நம்ம கிளாஸ்லேயுமே அதை எல்லாருக்குமே டைம் கொடுத்து நம்ம அதை சொல்கிறோம். ஸோ அந்த வகுப்பில் கலந்து கொண்டு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு எல்லாருமே முன்பதிவு பண்ணி உங்களுடைய அத்தனை தொழிலாளிகளுடைய இந்த தையல் தொழில் வீழ்ச்சின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலை மென்மேலும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த வகுப்புகளை பயன்படுத்திக்கலாம். நன்றி நட்புகளே. ஒரு ஷார்ட் குர்தா வந்து கட் பண்ணுறோம். நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. இது ஒரு கஸ்டமருக்குள்ளே தான். இப்போ துணி வந்து இப்படி ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம். ஃப்ரெண்டோட ப ஃப்ரெண்டோட பாகம் ஹைட்டு வந்து இருபத்தி இருபத்தி ஒன்பது ஹைட்டு.
இருபத்தொன்பதுக்கு முப்பதே கால் வைக்கிறோம். ஒன்றே கால் இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம் கீழே மேலேயும் ஸ்டிச்சிங்க்கு. முப்பது இன்ச்சு இருபத்தி ஒன்பது இன்ச்சு ஹைட்டு, பதினாலரை ப்ளஸ் ரெண்டு பதினாறரைக்கு. இந்த ஹைட்டு ஜிப்பாங்கிறதுனால அதிகமாக இருக்கும், அதனால் பதினாறில் மார்க் பண்ணிக்கிறோம். பாடி வந்து முப்பத்தி ஆறு, ஒன்பது, அரை இன்ச்சு மைனஸ் எட்டரை. ஷோல்டர் பதினேழரை, ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் இறக்கியிருக்கோம். Chest line, shoulder line, hip line, கீழே பாட்டம் ஏரோ வந்து ஒரு மூணு இன்ச்சு ஏரோ. ஏரோனுடைய டெப்த்து பார்க்க வந்து அழகாக இருக்கும். ஷோல்டர் பதினேழரை டிவைடட் பை டூ மைனஸ் அரை இன்ச்சு. அரை இன்ச்சு ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது மைனஸ் பண்ணிக்கணும். இப்போ நெக் வந்து காலர்னுடைய அளவு வந்து பதினஞ்சரை இன்ச்சு காலர்னுடைய அளவு. நமக்கு ரெண்டரை இன்ச்சு வைப்போம். அதே மாதிரி நெக்கில் வந்து அரை இன்ச்சு மைனஸ். இந்த அரை இன்ச்சு மைனஸில் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கணும். இதுலேருந்து அரை இன்ச்சு கீழே தள்ளி போட்டுக்கணும். இங்கே கழுத்தினுடைய அளவில் அரை இன்ச்சு மைனஸ் இதில் வச்சு நெக்கினுடைய லைன் வந்து வரைஞ்சிக்கணும். இங்கேருந்தே வரைஞ்சிக்கணும், இந்த என்ட்ரன்ஸில் இருந்தே. ஏன்னா இதில் இங்கே வந்து பட்டி வரும். இந்த பட்டி அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் போயிடும். ஒரு இன்ச்சு அகலத்தில் பட்டி வரும். இந்த மைனஸ் பண்ண அரை இன்ச்சு இந்த பட்டியில் கிடச்சிரும். இந்த குர்தா கட் பண்ணும்போது எந்த குர்தா கட் பண்ணாலும் சரி, ஃப்ரண்ட்டு கட் பண்ணும்போது இதை கவனிக்கணும். ஷோல்டர் லைனு இப்போ ஜஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு டிவைடட் பை ஃபோர் ஒன்பது ப்ளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சா போதும். ஒரு கால் இன்ச்சு மேலே மட்டும் கால் இன்ச்சு சேர்த்து வச்சுக்கோங்க. ஒன்றே முக்கால், ஏழை முக்கால், இடுப்பு முப்பத்தி ஒன்று டிவைடட் பை ஃபோர் ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு. கொஞ்சம் ஃப்ரீயாக கேட்டால் ஒன்றே முக்கால் வச்சுக்கோங்க, கஸ்டமருடைய தேவையை பொறுத்து. அதே மாதிரி சீட்டு வந்து முப்பத்தி ஆறு ஒன்பது, இங்கே ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ரொம்ப கீழே வந்து அந்த லூஸ் வந்து ரொம்ப ஆடாது.
இப்போ இதில் வந்து இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. இங்கேருந்து ஹைட்டு ஆறரை, மூணே கால், முக்கால் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. கரெக்டாக அந்த ஷேப் வச்சிங்க அப்படின்னா இங்கே கரெக்டாக வந்து இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி, இப்படி இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி இப்படி வச்சிட்டிங்கன்னா இடங்கள்லாம் சுருக்கு இல்லாமல் ரொம்ப ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஏரோ வந்து இந்த மாதிரி இந்த சைடு ஷேப் வந்து அப்படி ரவுண்டாக கொடுத்தீங்கன்னா இங்கேருந்து லைட்டாக ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளிக்கோங்க. இந்த அரை இன்ச்சு தள்ளி இப்படி வச்சுட்டு இந்த ஷேப் நம்ம எப்படினாலும் கொடுத்துக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த அரை இன்ச்சு அப்படி ஸ்ட்ரைட் வந்து இப்படி போகணும். அப்போ தான் சைடு வந்து அடிக்கும்போது இந்த இடத்துல இந்த ஏரோ ஷேப் வந்து நல்லாயிருக்கும். இந்த டெப்த்து வந்து நமக்கு என்ன தேவையோ அப்படி கொடுத்துக்கலாம். இதுவே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி வேணும் அப்படின்னு சொன்னால் அதே ரவுண்டு அப்படி தள்ளி கூட எடுத்துக்கலாம். அது நமக்கு தேவைப்படுற மாதிரி உங்கள் கஸ்டமருக்கு வந்து எப்படி நீங்கள் விரும்பி அவங்களுக்கு எப்படி வந்து டேஸ்ட்டாக வந்து கேட்குறாங்களோ அதை கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். இது இந்த ஏரோ ஷேப் வந்து இப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அது நம்ம சாய்ஸ். இப்போ நான் ரெண்டாவது மார்க்கில் கட் பண்ண போகிறேன். இப்போ ஃப்ரண்டோட மார்க் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா தான் கழுத்தினுடைய பகுதி வந்து இந்த குர்தாக்கு வந்து கரெக்டாக இருக்கும். செஸ்ட்டில் வந்து சுருக்கு இல்லாமலும் இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த நெக் ஷேப்லாம் உங்களுக்கு கரெக்டாக வந்து வராது. ஷர்ட்டுக்கு கட் பண்ணுறதுலேருந்து குர்தாக்கு என்னென்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறத கவனிச்சுக்கணும். ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி எடுத்துக்கிட்டேன். என்ன காரணம்னா ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு குறைச்சிருக்கோம். இந்த ஷோல்டர் ஆஃப் இன்ச்சு குறைக்கும் போது இந்த சுற்றளவு கொஞ்சம் அதிகமாகும். அதை அந்த மார்க்கை விட கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கிட்டோம். பார்க்க சட்டு மாதிரியே தெரியும். பட் ஆனால் வந்து நம்ம அந்த குர்தா டைப்பில் பட்டி இல்லாமல் இங்கே ஆஃப் பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணும்போது இங்கே இந்த சேஞ்சஸ்லாம் பண்ணால் தான் ஃபிட்டிங் வந்து நல்லாயிருக்கும்.
அடுத்து எல்லா உடைகளுமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்குறோம். அடுத்து நிறைய பேர் சஃபாரி கேட்டிருக்கிறாங்க. சஃபாரியினுடைய பேட்டர்ன், கோட்டினுடைய பேட்டர்ன் இது எல்லாமே அடுத்து நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து எல்லா வீடியோஸுமே வரும். இந்த மாதிரியான அத்தனை நுட்பங்களையுமே நம்முடைய ஆன்லைன் கிளாஸில் வந்து நம்ம சொல்லிக் கொடுத்துட்ருக்குறோம். மென்ஸ் ஃபோர் டே கிளாஸ் வந்து இன்னும் ஒரு சில நாட்களில் தொடங்க இருக்குது. இந்த வீடியோ பார்க்குறவங்க முன்பதிவு பண்ணுங்கள். மென்ஸ் கிளாஸில் பேண்ட் அண்ட் ஷர்ட் அதுலேயும் உங்களுக்கு குர்தாவும் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இப்போ இங்கேருந்து வந்து மூணே கால் வச்சுக்கோங்க. மூணே காலில் ஃபஸ்ட்டு வந்து இந்த எல் ஸ்கேல் இங்கே கரெக்டாக வச்சு இந்த ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஷோல்டர் கிராஸ் வந்து இங்கே ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இன்ச்சு ஷோல்டர் கிராஸை கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. கால் இன்ச்சு கம்மி பண்ணி இங்கே வச்சுக்கோங்க. ஷோல்டர் கிராஸை விட கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பண்ணும்போது அந்த கால் இன்ச்சு கீழே வந்துடும். செகண்ட் மார்க்கு கால் இன்ச்சு. நெக்கு தையல் போடக்கூடிய இடம் இது. இப்போ நம்ம பதினஞ்சரைக்கு ரெண்டரை இன்ச்சு வைக்கிறதுக்கு இங்கே வந்து அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஆனால் பேக்கில் வைக்கும்போது ரெண்டரைக்கு ரெண்டே முக்கால் வைக்கணும், கால் இன்ச்சு சேர்த்து. அதாவது ஃப்ரண்டினுடைய அளவு வந்து ரெண்டரை, அதில் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ரெண்டரை இன்ச்சு வைக்கணும் நெக்கு ஃப்ரண்ட்டுக்கு அகலம். அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே இங்கே வந்து ஷோல்டர் டவுனோட அரை இன்ச்சு கிளை இறக்கியிருக்கோம் ஃப்ரண்ட்டுக்கு. பேக்குக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கணக்கு. இங்கே வந்து ரெண்டரை இன்ச்சு தேவையானது, அதிலிருந்து கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டே முக்கால் வந்து பேக்கினுடைய அகலத்தில் இங்கே வைக்கணும். இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இந்த லைன் இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஃப்ரண்ட்டினுடைய கிராஸ் ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. இந்த லைனில் ஆறரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டுக்கு ஒன் பாயிண்ட்டு சேர்த்து ஆறே முக்கால் வச்சுக்கோங்க. ஸ்டிச்சிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பேக்கில் இங்கே ஷோல்ட்ரு வைக்கும்போது பதினேழரை இன்ச்சு நமக்கு ஷோல்ட்ரு, அந்த பதினேழரை இன்ச்சு இங்கே கரெக்டாக வைக்கணும். பேக்கினுடைய ஷோல்ட்ரு அளவை கரெக்டாக இங்கே வைக்கணும். பதினேழரை இன்ச்சு இங்கே வைக்கணும். இப்போ இந்த இடத்துல முக்கால் இன்ச்சு, இந்த இடத்துல முக்கால் இன்ச்சு வைக்கணும். இப்போது இந்த ஷேஃபை இங்கேருந்து எடுக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கணும். இங்கே ஷோல்டர் கிராஸை இங்கே பண்ணிக்கணும்.
இந்த நெக்கு வரையும் போது இந்த நெக்கினுடைய ஷேப் வந்து ஸ்கொயராக வந்து வரணும். இதுதான் அந்த நெக் பொசிஷன் வந்து கரெக்டாக வர்றது. இந்த மாதிரி அந்த நெக் ஷேப் வந்து இதில் வந்து நெக்கு ஷேப் எடுக்கிறது தான் நமக்கு வந்து மெயினு. நம்ம நார்மலாக இப்படி எடுப்போம், இந்த மாதிரி எடுப்போம். இதை ஆப்போசிட் பண்ணி எடுக்கணும், இந்த மாதிரி எடுக்கணும். மேல் மார்க்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மேலே முக் அரை இன்ச்சு ஒன் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துடணும். இந்த லைனில் டச் ஆகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி எடுக்கணும். இப்போ இது இப்படி வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த ஸ்ட்ரைட் வந்து கரெக்டாக இருக்கணும். இதில் இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த இடம் இப்படி போகணும். ஏன்னா இந்த நெக்கில் நம்ம பண்ணக்கூடிய கட்டிங்கில் பண்ணக்கூடியது தான் அந்த நெக்கு கழுத்தை சுற்றி வரும்போது அந்த பொசிஷன் கரெக்டாக வரும். இப்போ இங்கே மார்க் பண்ண ஆம்கோல் மார்க் பண்ண அதே ஷேப்பை இங்கே கொடுத்துடணும். இந்த மாதிரி இது மார்க் பண்ணிட்டிங்கன்னா ஷேப் வந்து ஷோல்டர் வந்து இப்போ இந்த ஷோல்டர் கிராஸ் ரெண்டும் இங்கே கரெக்டாக இருக்கும். இந்த நெக்கு இங்கே பட்டி ஜாயின் பண்ணோன்னே கழுத்து ஆட்டோமேட்டிக்காக அரை இன்ச்சு இங்கே கூடிரும், ரெண்டரை இன்ச்சாக வந்துடும். அப்போது கரெக்டான பொசிஷன் இருக்கும். எல்லாருமே இதில் நெக்கை வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணிடுவீங்க. பட்டி அடித்த உடனே வந்து நெக்கினுடைய இந்த அகலம் வந்து ஜாஸ்தி ஆயிரும் ரெண்டாவது. அப்போ இந்த நெக்கு மேலே ஏறிடும், இப்படி கட் பண்ணிடுவாங்க. கழுத்தான கழுத்தில் சரியான பொசிஷனில் இந்த நெக்கு இருக்காது. அதை சரியாக கொண்டு வர்றதுக்காண்டி தான் இந்த வேலை. இப்போ இந்த மேலே உள்ள மார்க்கில் கரெக்டாக இந்த நெக்கை அப்படி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி இந்த ரவுண்டு வந்து இப்படி போகணும். இப்போ இந்த மாதிரி இந்த நெக்கு ஷேப்பு தான் மெயினு. இது இந்த ஷேப் அப்படி ஸ்ட்ரைட்டில் அப்படி ஸ்ட்ரைட்டாக போய் அப்படி ரவுண்டு வந்துருச்சுன்னா இங்கே இதை கட் பண்ணிடுங்க மார்க்லேயே. இப்போ இங்கேருந்து சைடை சேமாக கட் பண்ணிடலாம். இப்போ கீழே பாட்டத்தில் கரெக்டாக வந்து இந்த ஃப்ரண்ட்டை மட்டும் மேலே இப்படி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து இதில் கட் பண்ணி எடுத்துருங்க. ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக அப்படி கட் பண்ணிவிட்டு இந்த ரவுண்டை வந்து இந்த இடத்துல மட்டும் அப்படி ஷேப்பு வந்து கரெக்டாக அதே ஷேப்பு கொடுத்துடணும். இப்போ சைட்லேருந்து பார்த்தா வியூ ரெண்டும் கரெக்டாக இருக்கும். இந்த அரை இன்ச்சு குறைச்சிட்டிங்கன்னா தூ ஃப்ரண்ட்டு வந்து தூக்காது. இப்போ மேலே ஷோல்ட்ரு வந்து இந்த ரெண்டையும் வந்து இப்படி மடிக்கணும். இப்போ கரெக்டாக இந்த இதில் உட்காந்துருக்கு பாருங்கள். அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவில் கரெக்டாக இப்படி வச்சுக்கணும். இப்போ இதை மடிச்சிட்டிங்கன்னா ஷோல்டருனுடைய பரிமாணம் கரெக்டாக இருக்கும். இது ஆக்சுவலாக ஒரு நூல் இங்கே எக்ஸ்ட்ரா வச்சு தான் கட் பண்ணியிருக்கிறோம். இது ஒரு நூல் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கிறோம். இதில் வச்சு தைக்கும்போது ஃப்ரண்ட்டை லைட்டாக இழுத்து அடிக்கும்போது அந்த சுருக்கு வராது. இப்போ பட்டியினுடைய ஹைட்டு இங்கேருந்து எட்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த எட்டரை இன்ச்சு இங்கேருந்து இந்த மார்க்லேருந்து ரெண்டரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. செஸ்டினுடைய லைன்லேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இது வந்து பட்டியினுடைய ஓப்பன் இடம். இது வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அது டெய்லரே கூட கட் பண்ணிக்கிடுவாங்க. இதிலேருந்து அப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி தான் கட் பண்ணுறேன், மற்றபடி டெய்லரே கட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த மாதிரி கரெக்டாக அந்த மார்க் பாயிண்டில் நிப்பாட்டிட்டு ஒரு அர்க்காத்து இப்படி போட்டு விட்ருங்க. இதுக்கு கீழே தான் வந்து நமக்கு இந்த பட்டி வரணும். இந்த அர்க்காத்துக்கு மேலே கால் இன்ச்சு மேலே தள்ளி ஃபஸ்ட்டு ஒரு தையல், அதுக்கடுத்து ரெண்டாவது இதில் டபுள் தையல். அந்த பட்டி வந்து நமக்கு ஒன்று இன்ச்சு வரும். அப்போது ரெண்டு சைடும் மடித்து போட்டிருக்கோம். அரை இன்ச்சு இந்த பக்கம் வரும். இந்த பட்டியினுடைய அளவு வரும்போது தையல் தும்புங்க இந்த அளவுக்கு இதில் தையல் தும்பு பிடிச்சிருவாங்க. அப்போ அதுக்கு அந்த பக்கம் நமக்கு அரை இன்ச்சு வரும் பட்டியினுடைய அளவு. ஒன்று இன்ச்சு தான் பட்டியோட அகலம் வைப்போம். அப்போ இந்த இடம் வரும். இந்த இடத்துல இருந்து பட்டியோட பொசிஷன் எப்படி வருங்கிறது. இப்போ மேலே இருந்து ஃபஸ்ட்டு தையல்லேருந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு இருக்கிற இடத்துல இருந்து இப்படி லைட்டாக கிராஸ் பண்ணி விட்ருங்க. இதுதான் பட்டியோட பொசிஷன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். பாக்கெட் வேணும் அப்படின்னா தேவையான இடத்துல பாக்கெட் வச்சுக்கோங்க. கட் பாக்கெட் போட்டுக்கலாம், எந்த பாக்கெட் வேணாலும் சரி. இதுக்கு பாக்கெட் கிடையாது, கஸ்டமர் பாக்கெட் கேட்கல. பேக்கில் வந்து ஷோல்ட்ரு போட்டுக்கலாம். ஷோல்ட்ரு நல்லா கொஞ்சம் அகலமாகவே போட்டுக்கலாம். ஒரு ஆறரை இன்ச்சு லென்த் வச்சுக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த ஆறரை இன்ச்சு வர்ற இடம் இந்த இடம்.
பேக்கில் ஒரு பேட்ச் ஒரு கேஷுவல் குர்தா இப்போ ட்ரெண்டிங்காக நிறைய போட்டுட்ருக்குறாங்க. இது இதில் ஷோல்ட்ரு நம்ம சர்ட்டுக்கு போடுற மாதிரி பேட்ச் ஷோல்ட்ரு போட்டுக்கலாம். இதில் நீங்கள் என்ன டிசைன் ஒர்க்னாலும் பண்ணலாம். நிறைய டிசைன் ஒர்க், ஃப்ரண்ட்டில் டிசைன் ஒர்க் பண்ணிக்கலாம், ப்ளைனாக தைச்சிக்கலாம். இந்த பேக் ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி கட் பண்ணணும். ஸோ அடுத்து கை அப்படின்னு பார்ப்போம். இப்போ கை கட் பண்ணுறோம். கை கட் பண்ணும்போது மேலே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இருபத்தி நாலரை இன்ச்சு ஹைட்டு, ஒன் இன்ச்சு சேர்த்து இருபத்தி அஞ்சரைக்கு ஒரு பாயிண்ட் கம்மியாக வச்சுக்கோங்க. இங்கே கப்பு வந்து ரெண்டரை இன்ச்சு கப்பு கொடுக்கும், ரெண்டு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கை ஃபுல் கை வெட்டுற மாதிரி தான். இது வந்து ஸ்ட்ரெயிட்டு ஒரு அரை இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. கப்பு தைக்கும்போது அந்த ஃப்ளீட் வச்சுட்டு அந்த பிசுறு தட்டும்போது இந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி ஆப்போசிட்டில் போகாமல் கரெக்டாக வரும். ஒரு ஹாஃப் இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எட்டரை இன்ச்சு ஆம்கோல் இறக்கணும் ஃப்ரண்ட் தட்டில், கால் இன்ச்சு சேர்த்துக்கோங்க. எட்டே முக்கால், ஒரு அரை இன்ச்சு இங்கே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து பாடி வந்து முப்பத்தி ஆறு ஒன்பது ப்ளஸ்ஸு முக்கால், ஒன்பதே முக்கால், ஒன் பாயிண்ட் கூட்டியே வச்சுக்கலாம். இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. எல்லா ஆங்கிள் கரெக்டாக வச்சு பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே எட்டே முக்கால் இருக்குது. இந்த லென்த் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். அப்போ நாலே கால் ஒன் பாயிண்ட்டு எட்டே முக்காலுக்கு. அப்போ இங்கே ஒரு கால் இன்ச்சு தான் ஜாஸ்தி இருக்குது. அப்போ இதை நம்ம நார்மலாக கை கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணிடலாம். இது ஒன்றும் பெருசாக நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. இந்த அளவு கம்மியாக இருந்து சிலர் இந்த ஆம்கோலினுடைய அளவு கம்மியாக கேட்பாங்க. இந்த முப்பத்தாறு இன்ச்சு பாடி உள்ளவங்களே இந்த கை வந்து டைட்டாக வேணும்னு கேட்பாங்க. இப்போ இங்கே எட்டு இன்ச்சு எட்டே கால் இன்ச்சு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்தது அப்படின்னா இதே முப்பத்தாறு இன்ச்சு ஜஸ்ட் வந்தால் அப்போ இந்த இடம் வந்து வைக்கும்போது இங்கேருந்து கூட வரும், ஒம்பது முக்கால் கீழே இறங்கும். அப்போ இந்த அகலத்தை விட அதில் பாதி இந்த உயரம் இருக்கணும். ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே முன்பண்ணு இருந்தால் நார்மல் கட்டிங், அப்படி இல்லைன்னா அந்த கட்டிங் ஸ்டைல் மாறும். இப்போ இது நார்மலாக தான் இருக்குது. ஸோ இதை நார்மலாக கட் பண்ணுற மாதிரி அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த செகண்ட் மார்க் வரைக்கும் பார்க்கணும். அதுக்கு அங்கிட்டு ஸ்ட்ரைட்டாக போகணும். அப்படி வச்சுட்டு பேக் போட்டோம். அடுத்து ஃப்ரண்ட்டு இப்போ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, செகண்ட் மார்க்கிலேருந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கணும். கப்பு வந்து ஒன்பதரை, நாலே முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஹைட்டும் பதினெட்டே கால் இருக்குது, ஒன்பது இன்ச்சு ஒன் பாயிண்ட்டு. இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இந்த பெண்டு ஸ்கேல் வைக்கும்போது இந்த மாதிரி வைக்கணும். இங்கே கரெக்டாக தேவையான இடத்துல வரணும், இந்த லைனில் டச் ஆகணும். அப்படி வர்ற இடத்துல இந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச் இங்கேருந்து இப்படி சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்கேல் இப்படி புரட்டிட்டு இங்கேருந்து இங்கே கே இப்படி க ஸ்கேலோட எண்டை இப்படி வச்சுக்கலாம். இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த பக்கம் வந்து அதில் டச் ஆகக்கூடிய அந்த ஷேப்பு. இப்போ உங்களுக்கு கையில் வந்து அந்த முட்டு பகுதியிலலாம் பிடிக்காமல் கரெக்டான தேவையான அளவில் சரியாக இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்படி கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு இப்படியே தனியாக எடுத்துக்கோங்க. சைடில் ஸ்டிச்சிங் பண்ணக்கூடிய அளவுக்கு வச்சுட்டு இந்த சென்ட்ரு கையை இப்படி போட்டுக்கோங்க. கவர் தட்டை இந்த மார்க்லேயே கட் பண்ணிடலாம். இந்த அக்ராஸ் ஜஸ்ட்லலாம் சுருக்கு இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இந்த கையில் ரிங்கிள்ஸ் இந்த மாதிரிலாம் வராது. இந்த ஷேப்லாம் பார்த்திங்கன்னா ரவுண்டு கரெக்டாக இருக்கும். இப்போ கையினுடைய ஓப்பன் இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த அர்க்காத்துக்கு இந்த பக்கம் கால் இன்ச்சு தள்ளிக்கோங்க. ஏன்னா அதில் கப்பட்டி வந்து நம்ம ரெண்டு சைடும் பட்டி அடி, ஒரு சைடு ஒன்று இன்ச்சு பட்டி, ஒரு சைடு கால் இன்ச்சு பட்டி அடிப்போம் இல்லையா? இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் ஓப்பன் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கையோட கட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு.
இது பேக் ஃப்ரண்ட்டு, இது வந்து கை. இந்த ஆம்கோல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா கூட கரெக்டாக இருக்கும். தைக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும், சுருக்கு எதுவுமே வராது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஷார்ட் குர்தா நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு ஒரு கஸ்டமருக்கு தான், நம்ம கடையில் வந்த கஸ்டமருக்கு தான் இது. இதனுடைய நெக்கு எப்படி கட் பண்ணணும்னு சொல்லிவிட்டு நம்ம நெக்கு கட்டிங் வந்து தனியாக வீடியோவே போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய டவுட்ஸுகள் எது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம கிளாஸில் ஜாயின் ஆகி ஃபோர் டே கிளாஸில் எல்லாருமே வந்து முன்பதிவு பண்ணி கலந்துக்கிட்டு நல்ல வாய்ப்புகளை வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய தொழில் முன்னேற்றங்கள், உங்களுடைய அப்டேட்ஸ்க்கான அத்தனை விஷயங்களோடு வந்து தொழிலையும் சேர்த்து நம்ம வகுப்பில் வந்து மிக சிறப்பாக கற்றுக் கொடுத்துட்ருக்குறோம். நன்றி நட்புகளே.